எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
பேச்சின் கதிரொளி, எளிமையான பேச்சு, யதார்த்த விளக்கம், ஏராளமான கருத்துக்கள் என ஜோதிட மலையில் சொட்டாக விழுந்து கடலாக ஊற்றாக ஆறாக விளங்கும் ஜோதிட இசை அஸ்ட்ரோ திருமதி கனிமொழி அம்மா அவர்களை திருமணத்திற்கு துணை போகும் ஏழாம் பாவம் என்ற அற்புத தலைப்பில் அற்புத உரை நிகழ்த்த வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ராஜநிலை யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் ஈரோடு கனிமொழியின் கனிவான வணக்கங்கள். அதாவது நம்ம நிகழ்ச்சியை வந்து தலைமை தாங்கி நடத்தி வந்து கொண்டிருக்கும் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கு எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த rajanilai tv உரிமையாளர் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், அவங்க ஸ்டாஃப் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமணமும் ஏழாம் பாவமும். அதாவது ஐயா வந்து இந்த தடவை ரொம்ப சிறப்பான தலைப்பு கொடுத்திருந்தாரு. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஆஹ் ஏழாம் பாவம், திருமணத்துக்கு துணை போகும் ஏழாம் பாவம்ங்கிற தலைப்பு.
திருமணத்துக்கு துணை போகும் ஏழாம் பாவம். ம்.
அதாவது ஒன்னாம் பாவத்துல இருந்து பன்னெண்டாம் பாவம் வரைக்கும் திருமணத்துக்கு துணை போகிற தலைப்பை பத்தி சொல்லியிருந்தார். அது உண்மைதான். அதாவது பன்னெண்டு பாவங்களும் ஏதோ ஒரு விதத்துல திருமணத்திற்கு வந்து கண்டிப்பா துணை போகும். அதுல அது வந்து சூப்பரா எல்லாருமே இது வரைக்கும் பேசின சகோதர சகோதரிகள் ரொம்ப அருமையா பேசியிருந்தாங்க. எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா திருமணத்திற்கு துணை போகும் ஏழாம் பாவகம். அப்ப இந்த ஏழாம் பாவகங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒருத்தரோட வாழ்க்கையில ஒரு விஷயம், அதாவது சமூகத்துல அவங்களுக்கு உண்டான அந்தஸ்து, திருமணம், அவங்களுடைய வாழ்க்கை கலத்திரம் எந்த மாதிரி அமையும், அவங்களுடைய கூட்டாளி பங்காளி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பார்ட்னர்ஷிப், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்றது வந்து ஏழாம் பாவம் தான். ஒருத்தருக்கு ஏழாம் இடம் நல்லா இருந்தா மட்டும்தான் அவர்கள் வாழ்க்கை வந்து இனிமையா இருக்கும், அவர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், வெற்றிகரமாகவும் இருக்கும். இப்ப அதாவது ஏழாம் அது ஏழாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா ஒருவருடைய கலத்திரஸ்தானம். முக்கியமான இதுல வந்து என்ன பாவ காரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கலத்திரஸ்தானம் தான். அப்ப இந்த கலத்திர ஸ்தானத்தை கலத்திர காரகன் அப்படின்னு நம்ம யார சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிர சுக்கிரனை தான் சொல்றோம். இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நிறைய பேரு வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு மட்டும்தான் கலத்திரக்காரகன் சுக்கிரனாவும் எடுத்துக்கிறாங்க, பெண்களுக்கு செவ்வாய் எடுத்துக்கிறாங்க. அப்படி கிடையாது. பொதுவாவே கலத்திரக்காரகன்கிறது சுக்கிரன் தான். அது ஆண்களுக்கும் அது கலத்திரக்காரகன் சுக்கிரன் தான், பெண்களுக்குமே கலத்திரக்காரகன் சுக்கிரன் தான். அதை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தான் ரொம்ப கரெக்டா வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவ பாவகம் வந்து எந்த மாதிரி ஒருத்தருக்கு துணை புரியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப ஏன் வந்து சுக்கிரனை வந்து களத்திரக்காரகனா கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு தெரியணும். ஏன் இப்ப வந்து ஏன் எட்டாம் இடத்தை கொடுத்திருக்கலாம், ஒன்பதாம் இடத்தை கொடுத்திருக்கலாம், பத்தாம் இடத்தை கொடுத்திருக்கலாம், ஏன் குருவை கொடுத்திருக்கலாம், எத்தனையோ கிரகங்கள் இருக்குது, நான் கிரகங்களை கொடுத்திருக்கலாம், ஏன் களத்திரக்காரன் சுக்கிரனை கொடுத்திருக்காங்க அப்படின்னா இந்த காலப்புருஷ ராசிக்கு இந்த களத்தை சுக்கிரன் வந்து இரண்டு ஏழு குடையவரா வராரு. இந்த இரண்டுக்கு ஏழு கூடையவரா வரனால இரண்டுங்கிறது குடும்பம், ஏழுங்கிறது நம்மளுடைய களத்திரம், சமூகம். அதாவது சமூகத்துல இருந்து இப்ப ஒரு நம்ம துணையை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா அவங்க எதுல இருந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சமூகத்துல இருந்தா, சமுதாயத்துல இருந்துதான் ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த ஏழாம் இடம்ங்கிறது ஒரு சமூகத்தை குறிக்கக்கூடிய இடம். அதுல இருந்து நம்ம ஒருத்தரை கணவனாகவோ மனைவியாகவோ தேர்ந்தெடுத்த பிறகுதான் நமக்கு வந்து குடும்பம் அமையும் இல்லையா? அதனாலதான் வந்து இந்த இரண்டு காலப்புருஷ ராசிக்கு இரண்டு ஏழு கூடையவரை சுக்கிரனா வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஏன் பெண்களுக்கு வந்து செவ்வாயை எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா இந்த இரண்டுக்கு ஏழாம் இடம் செவ்வாய், இந்த ஏழாம் இடத்துக்கு இரண்டாம் இடமும் செவ்வாயா வராரு. அதாவது சுக்கிரன் சுக்கிரன் வந்து ரிஷபரா ரிஷபத்துல இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதுக்கு ஏழாம் இடம் என்ன வருது? விருச்சிகமா வருது. அப்ப அது செவ்வாயா வருது. அதே மாதிரி துலாமுக்கு இரண்டாம் இடம்னு எடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாயா வருது. அதனாலதான் இந்த களத்திரக்காரகன் வந்து நம்ம வந்து சுக்கிரனை எடுத்துக்கிறோம். பொதுவா பெண்களுக்கு வந்து செவ்வாயை எடுத்துக்கிறோம். ஏன்னா ஒரு ஆண் தான் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு எல்லா எல்லா சந்தோஷத்தையும் ஒரு தாம்பத்திய சுகத்தையும் கொடுக்க முடியுங்கிறதுக்காக பெண்ணுக்கு வந்து நம்ம செவ்வாயை வந்து எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இப்ப ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் அதிபதி ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரி அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப இதுல மெயினா வந்து இந்த காலகட்டத்துல களத்திர தோஷம்ங்கிறது ரொம்ப அஹ் பெருசா பேசப்படுது இல்லைங்களா? அப்ப ஒரு ஜா- ஒரு பெண்ணோட ஜாதகத்துல சூரியன் சுக்கிரன் மூணு ஏழு பதினொன்னுல இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த பெண்ணுக்கு வந்து களத்திர தோஷம் வந்து இருக்கும். நீங்க இது எந்த ஜாதகத்துல வேணாலும் வெரிஃபிகை வெரிஃபை பண்ணிக்கோங்களேன். மூணு ஏழு பதினொன்னு அதிபதிகளோடைய மூன்று ஏழு பதினொன்னாம் இடத்தோடைய தொடர்பு இருந்து இந்த சூரியனும் சுக்கிரனும் நெருங்கிய, அதாவது பத்து டிகிரிக்குள்ள தொடர்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அவர்களுக்கு தார தோஷத்தை வந்து பெண்கள் ஜாதகத்துல ஏற்படுத்தும். பெண்கள் ஜாதகத்துல கண்டிப்பா ஏற்படுத்தும். அப்ப நீ நம்ம வந்து இதையெல்லாம் வந்து நம்ம ரிசர்ச் பண்ணி தான் வந்து அதாவது மேட்ச் பண்ணணும். இது ஒரு விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், பெண்களோட ஜாதகத்துல நீங்க நிறைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க. ஒரு பெண்ணோட வாழ்க்கையில திருமண வாழ்க்கை பிரச்சனைக்குரியதா இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் ராகு இணைவு வந்து ரொம்ப சிரம. செவ்வாய் ராகு இணைவுமே அப்படிதான் ரொம்ப பிரச்சனை கொடுக்கக்கூடிய இணைவா இருக்கும். அதாவது இந்த செவ்வாயும் ராகுவும், அதாவது ராகு போய் செவ்வாயை தொடர்பு கொண்டிருந்தது அப்படின்னா அது வந்து ஒரு அஞ்சு டிகிரிக்குள்ள இருந்தது அப்படின்னா அதோட பெண்ணோட வாழ்க்கை இது இது வந்து பாத்தீங்கன்னா நாலு எட்டு பன்னெண்டோட தொடர்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இவர்கள் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும்.
ஏன் மூணு ஏழு பதினொன்னு, நாலு எட்டு பதினொன்னு, நாலு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறப்ப இவர்களுக்கு அந்த வாழ்க்கையில வந்து ஒரு சுகம் சுகம் தாம்பத்தியம் அனுபவிக்கிறதுல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பிரச்சனையா இருக்கும். ஏன்னா செவ்வாய் ஒரு வீரியக்கார கிரகம், ராகு வந்து அந்த வீரியத்தை இது பண்ணுவாரு. அப்ப அந்த நாலு எட்டு பன்னெண்டோட தொடர்பு பெறும்போது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இதுல வந்து ஒரு ஒரு இது இருக்கும், விருப்பம் இருக்கும். அப்ப இன்னொருத்தருக்கு விருப்பம், இந்த மாதிரி காலகட்டங்கள்ல அவங்களுடைய மன விரிசல் அடைந்து இவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த பெண்ணோட ஜாதகத்துல நம்ம செவ்வாய் ராகு இணைவு வந்து கண்டிப்பா டெஃபினட்டா பார்க்கணும். ஒன்று ஃபர்ஸ்ட் நான் சொன்னது சூரியன் சுக்கிரன் இணைவு, அடுத்து செவ்வாய் ராகு இணைவு வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கணும். அப்புறம் இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்ப நமக்கு வந்து ராசியில வந்து நெருப்பு ராசி இருக்கு, நில ராசி இருக்கு, நீர் ராசி இருக்கு. அஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ராசிகள்லாம் இருக்கு இல்லையா? அப்ப இந்த ராசிகளோட தன்மையை பொறுத்து நம்ம வந்து திருமணத்துக்கு இணைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீர் ராசி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீர் ராசியும் நெருப்பு ராசியும் இணைக்கவே கூடாது. ஏன்னா இணைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மிகப்பெரிய, அதாவது அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா மன போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப நீர் பூத்த நெருப்பு போல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப நீர் பூத்த நெருப்புனா என்ன? அந்த அனல் நெருப்பு வந்து அப்படியே புகஞ்சிக்கிட்டே உள்ள புகஞ்சிட்டே இருக்கும். அப்ப இவர்கள் ரெண்டு பேரும் திருமண வாழ்க்கையில இணையறப்ப பாத்தீங்கன்னா ஒரு மனசுக்குள்ள ஒரு போராட்டம், ஏதோ ஒரு ஊக்கு, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளிக்காட்டிக்கினாலும் ஒரு உட்பூச்சலோடையே வாழ்க்கை வந்து நகர்ந்துட்டு இருக்கும். அதனால மெயினா பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகத்துல வந்து இணைக்கிறப்ப நீர் ராசியும் நெருப்பு ராசியும் இணைக்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் பார்த்து கவனமா இணைக்கணும். ஏன்னா நெருப்பு ராசி எப்பவுமே ரொம்ப கோபக்காரங்களா இருப்பாங்க. அவங்களோட நீர் ராசி இணைக்கிறப்ப அது வந்து ரொம்ப பிரச்சனையை வந்து இன்னும் அதிகம்தான் படுத்தும். அதே மாதிரி இந்த நீர் ராசியோட எந்த ராசியை இணைச்சா இவர்களுக்கு வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நில ராசியை இணைச்சிங்கன்னா வாழ்க்கை வந்து சூப்பரா இருக்குங்க. ஆஹ் அதாவது நீர் நீர் ராசியும் நில ராசியும் வந்து ஒண்ணுக்கொண்ணு விட்டு கொடுத்து போகும். அப்ப நீர் இருந்தா தானே நிலம் வந்து வளமடையும். அப்ப நிலம் வந்து அந்த நீரை வந்து ஆக்க உறிஞ்சக்கூடிய தன்மையில இருக்கும். அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம வந்து திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்களுடைய திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நில ரா நெருப்பு ராசி காற்று ராசி வந்து இணைக்கவே கூடாது. ஏன்னா இந்த நெருப்பை வந்து காற்று வந்து ஊதி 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 பெருசாக்கிடும். அப்ப என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வந்து அஹ் இருக்கும் அப்படிங்கறது வச்சு ஒரு சின்ன பிரச்சனை தான், ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை தான் இருக்குங்க. அது வந்து இந்த நில அதாவது நெருப்பு ராசியும் காத்து ராசியும் மட்டும் சேர்த்துனீங்கன்னா அவங்க அந்த பிரச்சனையை பெருசா ஊதி ஊதி பெருசாக்கி அவர்களோட லைஃப்ல வந்து டிவோர்ஸ் வரைக்குமே கொண்டு போறதுக்கு இந்த அமைப்பு வந்து ரொம்ப இருக்கும். அப்ப நம்ம இந்த ராசிகளை இணைக்கும் பொழுது ரொம்ப கவனமா இணைக்கணும். இந்த ஒரு விஷயத்த மட்டும் எடுத்துக்கணுங்கிறது கிடையாது. இந்த விஷயத்தையும் தாண்டி லக்னாதிபதி ஏழாம் அதிபதி இவர்களுக்குள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்து நம்ம இணைச்சு எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நீர் ராசியோட காற்று ராசியும் இணைக்கலாம், அதுவும் நல்லா சிறப்பா இருக்கும். இப்படி ராசிகளின் தன்மை அறிந்து நம்ம வந்து இணைக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. இது வந்து ஒரு திருமணத்துல வந்து நம்ம வந்து முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம். அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நட்சத்திரங்கள் வந்து உடைப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது நம்ம உடைப்பட்ட நட்சத்திரங்கள்னா என்ன சொல்லுவோம்? குரு, செவ்வாய், சூரியன், இந்த நட்சத்திரங்களை வந்து நம்ம உடைப்பட்ட நட்சத்திரங்கள்னு சொல்லுவோம். இதுல முழு நட்சத்திரங்கள் இருக்கு. சுக்கிரனோட நட்சத்திரம் முழு நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரம் முழு நட்சத்திரம், இந்த மாதிரி முழு நட்சத்திரங்கள் இருக்கு. இப்ப ஒரு பெண்ணோட ஜாதகத்திலேயோ ஆணோட ஜாதகத்திலேயோ சூரியன், குரு, செவ்வாய் உடைப்பட்ட நட்சத்திரங்களா இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு முழு நட்சத்திரம், அதாவது உம் பரணி, இந்த மாதிரி பரணி பூரம் பூராடம், இந்த மாதிரி அஸ்வினி மூலம், அதாவது அஸ்வினி மகம் மூலம், இந்த மாதிரி நட்சத்திரங்களை வந்து நீங்க முழு நட்சத்திரங்களை நீங்க இணைச்சீங்க அப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் ஒண்ணுக்கு ஒண்ணு இழுத்துட்டு எப்படியாவது வெற்றிகரமா போய் முடியுங்க. இது வேணா நீங்க வந்து உங்களுடைய எல்லா ஜாதகத்திலையும் வந்து ரிசர்ச் பண்ணி பாருங்க, கண்டிப்பா இது இருக்கும். அதாவது உடைப்பட்ட நட்சத்திரத்துக்கும் உடைப்பட்ட நட்சத்திரத்தையும் சேர்த்துனீங்கன்னா பிரச்சனைகள் பிரச்சனைகளாவே போயிரும். அதே மாதிரி முழு நட்சத்திரம் முழு நட்சத்திரம் சேர்த்துட்டீங்கன்னா அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த உடைப்பட்ட நட்சத்திரத்தையும் முழு நட்சத்திரத்தையும் சேர்த்துனீங்கன்னா வாழ்க்கை பிரச்சனை இருந்தாலும் கூட அவர்கள் ஏதோ ஒரு வகையில வெற்றிகரமா அவங்க வாழ்க்கையை வந்து நடத்திட்டு போவாங்க. இது ஒரு அமைப்பு இருக்கு. இப்ப இதுலயே வந்து முக்கியமா பாத்தீங்கன்னா எல்லோருடைய ஜாதகத்திலையும் ஏழாம் அதிபதி எந்தெந்த இடத்துல இருந்தா என்னென்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப ஒருத்தருக்கு உம் மனைவி அமையிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்த பொறுத்து மனைவி அமைய வாய் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஏழாம் அதிபதி எந்த நட்சத்திர சாரத்துல இருக்காரோ அதற்கு திரிகோண ராசிகள்ல அமையறக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனைவி இந்த மாதிரி, இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய கணவனோ மனைவியோ ஏழாம் அதிபதி இருக்கிற அது அதி அதோட அதிபதியில இருந்தாலும் கூட, இல்லைன்னா அந்த நட்சத்திரம் எந்த, இப்ப உதாரணத்துக்கு ஏழாம் அதிபதி புதன் வச்சுக்கோங்களேன். இப்ப புதன் வந்து சனியோட சாரத்துல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த சனி, செவ்வாய், சுக்கிரன் இந்த மாதிரி இணைவுகள்ல இருந்தாலும் அவர்களுடைய லைஃப் நல்லா இருக்கும். அந்த அதிபதி எந்த இதுல இருக்காரோ அதுல திரிகோண ராசிகள் எடுத்தாலும் நல்லா இருக்கும். அந்த அவங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த மாதிரி எதுக்காக அமையிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி அமைப்பு இருந்து நம்ம வந்து திருமண பொருத்தம் நமக்கு வரும் பொழுது நம்ம அதை வந்து அந்த திருமண லைஃப் நமக்கு அமைச்சு தரும் பொழுது பாத்தீங்கன்னா இவர்கள் ஏதோ ஒரு விஷயத்துல சில பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் தாண்டி இவர்கள் வந்து மேல மேல வாழ்க்கையில ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல லைஃபை வந்து லீட் பண்ணிட்டு போவாங்க. அதற்காக தான் இதை சொல்றேன். அப்ப இந்த திருமண பொருத்தத்துல நம்ம இந்த விஷயங்களை எல்லாம் வந்து நம்ம உடைப்பட்ட நட்சத்திரம் பார்க்கலாம், அந்த அதாவது கலத்தர தோஷத்தை பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து நீர் ராசியா, நில ராசி, நெருப்பு ராசி, எந்த ராசியோட எந்த ராசி இணைச்சா பிரச்சனை, இது மாதிரி எல்லாம் நிறைய பார்க்கலாம். இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏழாம் அதிபதி இல்ல, அதாவது இப்ப லக்னத்திலே இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏழாம் அதிபதி லக்னத்துல இருக்கு அப்படின்னா இந்த ஏழுக்கு ஏ லக்னம் வந்து ஏழாம் இடமா போகுது இல்லையா? அப்ப ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அஹ் ரெண்டு பேரோட எண்ணங்களும் ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி டிராவல் பண்றவங்களா இருப்பாங்க. அப்ப ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எண்ணங்கள் இருக்கனால அவர்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலைமை இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி இரண்டுல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏழாம் அதிபதி இரண்டுல இருக்கும் போது பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு குடும்பத்துல ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். அதோடைய அந்த இரண்டாம் அதிபதி நிலையை பொறுத்து இவர்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள் கூட வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஏழாம் அதிபதி இப்ப மூன்றாம் இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த ஏழாம் அதிபதி மூன்றுல இருக்கும்போது இவங்களுக்கு இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் என்ன சொல்றேன், நீ என்ன கேட்கிற அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட இதுல வரும். அப்ப இந்த இடத்துல வந்து விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது வந்து இவர்களுக்கு வந்து ஒரு நல்ல லைஃபை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் அதிபதி நான்குல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவர்களுக்கு வந்து இவர்களுக்கு வந்து மகிழ்ச்சியான லைஃப், ரொம்ப நிறைந்த வாழ்க்கை வந்து இவர்களுக்கு வந்து அமையும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி ஐந்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவர்கள் தாங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா இவர்கள் பூர்வ புண்ணிய தொடர்போடு அமையக்கூடிய துணையை பெற்றிருப்பவர்களாக இருப்பாங்க. இவர்கள் என்ன எந்த மாதிரி பொண்ணோ இல்ல ஆணோ கணவனோ வேணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அதே மாதிரி அந்த மாதிரி அவர்கள் காதல் அந்த கா அந்த அந்த மாதிரி ஒரு நிறைந்த ஒரு அஹ் பண்பு அன்பு குணம் நிறைந்தவங்களா மனைவியாவோ கணவனாவோ வருவாங்க. அந்த க அதாவது ஒண்ணு காதலிச்சு திருமணம் பண்ணவர்களா இருப்பாங்க. இல்ல அப்படின்னா திருமணத்திற்கு அப்புறம் காதல் நிறைந்த தம்பதியினரா இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஏழு அஞ்சு தொடர்பு உள்ளவங்களை நீங்க நிறைய பார்க்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ஆறுல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏழாம் அதிபதி ஆறுல இருக்கு அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சண்டை சச்சரவு வரும், விட்டு கொடுத்து போகாத இது வரும். இருந்தாலும் பாத்தீங்கன்னா இவங்க கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு விஷயத்துல அஹ் என்ன சொல்லுவாங்கன்னா இவர்களுக்கு வந்து ப- மத்த விஷயத்துல சண்டை சச்சரவு வந்தாலும் அந்த தாம்பத்திய உறவுன்னு வரப்ப அவங்க வந்து ரொம்ப ஒற்றுமையா இருப்பாங்க. அதனால இவங்களோட லைஃப் வந்து கொஞ்சம் லீட் பண்ணி கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஏழாம் அதிபதி ஏழுல இருந்தது அப்படின்னாலுமே இவங்க லைஃபுமே நான் மொத சொன்ன மாதிரிதான் இவங்க லைஃபுமே வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பு- அனுசரிச்சு புரிஞ்சுக்கிட்டு லைஃபை லீட் பண்றவங்களா இருப்பாங்க. அதாவது என்னன்னா அஹ் இப்ப நான் என்ன கே நான் என்ன சொ- கேக்குறேனோ, நான் என்ன நினைக்கிறேனோ அதை நீ எனக்கு கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி அந்த ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி இருந்தா அந்த மாதிரி லைஃப் வந்து சிறப்பா இருக்கும். இவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்ப இவங்க ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க அதை வந்து வாங்கிட்டு வந்து நிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மனைவியோ கணவனோ அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி ஏழாம் அதிபதி எட்டுல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
அது
இப்ப திருமணத்திற்கு பிறகு வேலைக்கு போற துணைவனோ கணவியோ க- கணவனோ மனைவியோ அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
வேற
அதே சமயம் பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வரும். அதாவது இந்த பொண்ணோ இல்ல அந்த கணவனோ வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் திருமணத்திற்கு பிறகு மாமியார் வீடோ இல்ல இவங்களுடைய மாமனார் வீடோ அந்த வீட்டுல வந்து கொஞ்சம் வந்து இவர்களுக்கு ஒரு பகை உண்டாகக்கூடியது, ஒரு ஏதோ ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள், லூஸ் டாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சில சங்கடங்கள், மனஸ்தாபங்கள், அதாவது இவருக்கு மாமா மாமியார் ஆகாம இருக்கிறது, இல்ல அந்த பொண்ணுக்கு மாமியார் மா மாமனார் ஆகாம இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறது இருக்கிறது இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ஒன்பதுல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒன்பதுல இருக்கு அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த நோட் பண்ண, அதாவது ஏழுல ஒன்பதுல இருக்கு அப்படின்னாலே ஏழாம் அதிபதி ஒன்பதுல இருக்கனாலே இருதார யோகம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஏழாம் அதிபதி கெட்டிருக்கணும், கெட்டிருந்தா மட்டும்தான் அந்த அமைப்பு ஏற்படும். இந்த ஏழாம் அதிபதி ஒன்பதுல இருக்கோம்னா நம்ம செஞ்ச முன் ஜென்மத்துல செஞ்ச பாக்கியத்தின் விளைவாக நமக்கு கிடைக்கக்கூடிய மனைவியோ கணவனோ அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏழாம் அதிபதி பத்துல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏழாம் அதிபதி பத்துல இருக்கிறதும் ரொம்ப சிறப்பு. அதாவது பாத்தீங்கன்னா இவர்களுக்கு தன்னுடைய என்ன நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் கணவனா மனைவியா வருவாங்க. அதே மாதிரி இவர்களுடைய பொருளாதார ரீதியா எல்லா விஷயத்திலையும் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கணவனோ மனைவியோ இவர்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் அதிபதி பதினொன்னுல இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏழாம் அதிபதி பதினொன்னுல இருக்கு அப்படின்னா ஜென்ரலா என்ன சொல்லுவோம் அப்படின்னா இவர்களுக்கு ஒரு கணவனோ மனைவியோ நண்பர்கள் நண்பர் தோழி மாதிரி கிடைக்கக்கூடிய மனைவியா அமைவா.
ஏழாம் மதி ஏழாம் மதி பத்துல இதுக்கு நாலாம் வண்டி வாகனம்
தன் தன் மனைவி அமைந்ததுக்கு அப்புறம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
இதுக்கு நாலு வண்டி வாகனம் அதோட வண்டி.
ஒரு எதிர்பாராத ஒரு எதிர்பாராத விஷயம் அவங்க குடும்பத்துல நடக்கும்.
ஆமா, எல்லாம் ஒரே ஒண்ணு வரும்.
அதாவது எதிர்பாராதனா நல்ல விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
இங்க ரெண்டு இங்க
இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஏழாம் அதிபதி கெட்டு போயிருந்து, அதாவது ஏழு கெட்டு போயிருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த பதினொன்னோட ஏழும் இணைவு பெறப்ப லிவிங் டுகெதர் லைஃப் வந்து கிடைக்கும்.
வந்து சிறப்பு.
அதாவது என்னன்னா சமூகத்துல வந்து தாலி கட்டி மனைவியாவோ கணவனாவோ வாழ முடியாது. ஒரு லிவிங் டுகெதர் சமூகத்துல அந்த மாதிரி ஒரு லைஃப் வந்து பதினொன்னாம் பாவத்தோட ஏழாம் அதிபதி இணையறப்ப கிடைக்கும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி இந்த பன்னெண்டாம் பாவத்தோட இணையறப்ப பாத்தீங்கன்னா இவர்களுக்கு நல்ல சொகுசான உல்லாசமான வாழ்க்கை அமையும். அதே சமயம் இவர்கள் திருமணத்திற்கு பிறகு சில விரயங்களை சந்திக்க நேரிடும். அதாவது பெரும்பாலானோர் பாத்தீங்கன்னா எந்த மாதிரி விரயங்கள் சந்திப்பாங்க அப்படின்னா அது உயிர்காரகம் பொருள்காரகத்தை பொறுத்து நம்ம அந்த ஜாதக அமைப்பை பொறுத்து சொல்லலாம். ஒண்ணு பொருளாதார ரீதியான இழப்பீடுகளை சந்திக்கலாம், அல்லது திருமணத்திற்கு பிறகு உயிர்கார்ந்த உறவுகளால சில பிரச்சனைகள் வந்து சந்திக்க நேரிடும். இது எல்லாமே வந்து இந்த ஏழாம் அதிபதி எந்தெந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து அமையும்.
இதை மட்டும் இதை மட்டும் பேசி
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல என்னென்ன கிரகம் இருந்தா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பும் இருக்கு.
லக்கணாதிபதி இங்கே இருந்தால், ரெண்டு குடையில் இருந்தால், மூணு குடையில் இருந்தால், நாலு அஞ்சு குடையில் இருந்தால், ஆறு குடையில் இருந்தால், அதிலே இருந்தால், இங்கே வந்தால், இந்த எட்டுங்கிறது ஏழுக்கு ரெண்டு.
பாபர் இருந்தா ஒரு அதே வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ராகு இருக்கு அப்படின்னா நமக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் இருக்க இருக்கவே இன்னொன்னு கொடுக்கும்.
மனைவி வந்து பணத்தோட வரணும்.
அதாவது ஒரு ஒருத்தரோட நமக்கு வந்து ஏழாம் இடத்துல ராகு இருந்தது அப்படின்னா ஒன்று இருக்க இருக்கவே இன்னொன்னு கொடுக்கும். அப்ப என்னன்னா முதல் மனைவி இருக்கவோ இல்ல முதல் கணவன் இருக்கவோ இரண்டாவது ஒரு தொடர்பை ஏற்படுத்தி நமக்கு ராகு ஏழாம் இடத்துல இருந்தா கொடுக்கும். அதுவே கேது இருந்தது அப்படின்னா இது சட்ட ரீதியான பிரிவை கொடுத்துட்டு கொடுக்கும். அதாவது கட் பண்ணும். அதாவது சட்ட ரீதியா ஒரு விஷயத்த கட் பண்ணிட்டு அப்புறம் இன்னொன்னு கொடுக்கும். அப்ப முதல் மனைவியை சட்ட ரீதியோ முதல் கணவனையோ சட்ட ரீதியா இது பண்ணிட்டு இரண்டாவது உறவை கொடுக்கும். இது மாதிரி. அதே மாதிரி ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கு அப்படின்னா நீங்க இந்த இதுல வந்து நீங்க நிறைய பெண்கள் ஜாதகத்துல இதை மெயினா பாக்கணுங்க. லக்னத்துல ஆகட்டும் ஏழாம் இடத்துல சூரியனும் ஆகட்டும் இருந்ததுன்னா இவர்களுக்கு கண்டிப்பா இருதார சம்பந்தப்பட்ட தோஷம் வந்து இருக்கு. இது வந்து நான் நிறைய ஜாதகத்துல ரிசர்ச் பண்ணிட்டேன். லக்னத்திலேயோ இல்ல சூ ஏழாம் இடத்துலயோ சூரியன் இருந்ததுன்னா கொஞ்சம் ரொம்ப கவனமா ஏழாம் அதிபதி எப்படி இருக்காருங்கிறத நிலையை பொறுத்து இந்த விஷயங்கள்லாம் நிறைய பாதிப்பை கொடுக்குது. நம்ம இந்த விஷயத்த வந்து ரொம்ப பார்க்கணும், கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா இந்த சூரியன் அப்படிங்கிறப்ப ஆக்கிரமிப்பு, அடுத்தவர்களை ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய தன்மைகள் வந்து அதிகமா இருக்கும். அதே மாதிரி எதுலயும் ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் ஆக மாட்டாங்க. அதனால வந்து அவங்களுக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன், மோர் எக்ஸ்பெக்டேஷன் இருந்துகிட்டே இருக்கிறதுனால பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும். அதனால இந்த விஷயத்தையும் வந்து பெண்கள் ஜாதகத்துல நம்ம கவனிக்கணும். இந்த மாதிரி சுக்கிரன் குரு, இப்ப ஏழுல குரு இருந்ததுன்னா கொஞ்சம் தாமத திருமணம் பண்றது நல்லது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தது அப்படின்னா நல்ல அழகான மனைவி அமைவாங்க, நல்லா வசதியான மனைவி அமைவாங்க. ஆனா இதுல நம்ம என்ன சொல்லுவோம், காரகோ பாவநாஸ்தி அப்படிங்கிற அமைப்பு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த ஏழாம் அதிபதி ஏ எந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு, அந்த அதிபதி அந்த நட்சத்திர அதிபதி என்ன மாதிரி இருக்காரு அப்படிங்கிறத பார்த்து நம்ம இது மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல புதன் இருந்ததுன்னா சூப்பருங்க, நல்லா அழகான மனைவியா நல்ல புத்திசாலியான மனைவியா வந்து அமைவாங்க. அதே மாதிரி ஏழுல செவ்வாய் இருந்ததுன்னா ரொம்ப நம்ம ரொம்ப கவனமா பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப கோபம் ஆஹ் கோபமெல்லாம் அதிகமா இருக்கும். வார்த்தைகளை வந்து ரொம்ப என்ன சொல்றது, சீக்கிரம் அடுத்தவங்களை ஹர்ட் பண்ற மாதிரி பேசுவாங்க. அதனால கொஞ்சம் வந்து நம்ம கவனமா பேசணும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல சனி இருக்கு அப்படின்னா நம்ம விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லது. நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கணும். ஏழாம் இடத்துல சனி இருக்கிறப்ப நம்ம எக்ஸ்பெக்டேஷனை எந்த அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம குறைச்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மனைவியோ கணவனோ நல்லபடியா அமைவாங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கிறப்ப நம்மளை விட ஏதோ ஒரு விதத்துல ஒரு குறைவான பொண்ணு, அந்த மாதிரி ஒரு படிப்புலையோ அறிவுலையோ அழகுலையோ அந்தஸ்துலையோ எதா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு குறைவான பெண்ணை தேர்ந்தெடுத்தோம்னா நம்ம வாழ்க்கை வந்து கண்டிப்பா நல்லபடியா அமையும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிறைய இந்த காரக விஷயங்கள்லாம் சொல்லலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இந்த ஒரே ஒரு ரூல் தாங்க. திருமணத்துலன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உம் ஏழாம் அதிபதி கெட்டு போய் புதன் கெட்டு போயிருந்தாருன்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்காதுங்க. இது எல்லா ஜாதகத்துக்கும் இது ஒத்து போகும். இந்த ரூலை வந்து நீங்க கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. இதுவரை எனக்கு வாய்ப்பளித்த மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் Rajanilai ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.